வணக்கம். எனக்கு அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணநலங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குணங்கள் என்ன அப்படின்னா புத்திசாலியாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடின உழைப்பாளி தான் அவங்க. தனிப்பட்ட குணங்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும். அந்த குணத்தை அவங்க வந்து எப்பயுமே வந்து இது விட்டு தர மாட்டாங்க. அந்த குணத்தை வந்து எப்பயுமே கர கடைசி வரைக்கும் அதை கடைபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி உறுதியற்ற தன்மை வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். உணர்ச்சி அப்படியே எமோஷ்னல், திடீர்னு பார்த்தா ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே சாந்தமாக மாறிடுவாங்க, திடீர்னு பார்த்தா சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் கேரக்டர் தான் அவங்கள்ட்ட இருக்கும். அடுத்துக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மன அழுத்தம் வந்து இருக்கும் அவங்கள்ட்ட. எப்பயுமே வந்து ஒரு மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் வந்து அந்த மாதிரி வந்து மன அழுத்தத்தை வந்து கொண்டு வரும். அடுத்து வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள், அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பாராத மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கும். இப்போ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அந்த கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. திடீர்னு சடனாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மாறி ஒரு சந்தோஷமான நிலைக்கு வந்து அவங்கள கொண்டு வரும். எதாக இருந்தாலும் இந்த மாதிரி எமோஷ்னலாக தான் க நடக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய விஷயங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படுவாங்க. சின்னதாக அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் காணா போச்சு, சின்னதாக ஏதோ ஒன்றுமே தேவையே இருக்காது, ஆனால் அந்த பொருள் காணா போச்சுனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கவ கவலைப்படுவாங்க. இந்த மாதிரி தான் எல்லாத்துலேயும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாட்டில் போய் இருந்தாங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒருவரின் சொந்த நிலைப்பாடு மற்றும் அதன் கருத்தை வந்து அவங்க அந்த கருத்தை தான் வந்து நிலைப்பாடு அந்த கருத்தை வந்து ஒட்டிக்கொள்வாங்க. அவங்களோட அதாவது மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த கருத்தையே இவங்களும் அப்படியே ஒட்டிக்குவாங்க. இவங்களாம் வந்து எதுவும் இது பண்ணிக்க மாட்டாங்க, அடுத்தவங்களோட இதை அப்படியே எடுத்துக்குவாங்க. அடுத்து அனுதாபம் வந்து இவங்ககிட்ட இருக்கும். அதாவது அனுதாபங்கள் வந்து காட்டுவாங்க. யாராவது இல்லைன்னு சொல்லி வந்தாங்கன்னா உடனே ஒரு அனுதாபம் அவங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்துடும் இவங்களுக்கு, அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சவால்களை எதிர்கொள்ளும் திறன். இவங்கக்கிட்ட போய் யாராவது சவால் விட்டாங்க அப்படின்னா ஜெ ஜெயிச்சு இவங்க தான் ஜெயிப்பாங்க. சவால் வந்து இவங்க சவால் இவங்களே விடுவாங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை கண்டிப்பாக செஞ்சே காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பழி வாங்கும் நோக்கம் வந்து இருக்கும் அவங்களுக்கு. அதாவது ஏதாவது தீங்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை பழி வாங்காமல் விடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக வேகமாகவும் உற்சாகமாகவும் வந்து ரொம்ப ஆத்திரமூட்டப்படுவாங்க. அதாவது கொஞ்சம் ஏதாவது தூண்டி விட்டால் போதும் அப்படியே பற்றிக்கிட்டு எறிவாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப பக்தியாகவும் இருப்பாங்க. எந்த அளவுக்கு கோவம் வருதோ அந்தளவுக்கு சாந்தமாகவும் இருப்பாங்க. அதாவது உதாரணம் தான் பக்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைகளில் வந்து ஆர்வம், எல்லா கலைகளும் சரி, இந்த அனுஷ நட்சத்திர பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கலைகளிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுய சிந்தனை இவங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு பிடிவாதமானவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஊக்கம் உள்ளவர்கள், எதுலேயும் வந்து ஒரு ஊக்கமாக இருப்பாங்க, ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து அதே மாதிரி மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கும் உங்களுக்கு நிறையா. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை இருக்கும். மனசில் எப்பயுமே ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஒரு இது இதாகவே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி சக்தி வாய்ந்தவராகவும் இருப்பாங்க. சுயநலவாதிகளாக இருப்பாங்க சில சமயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவின் ரொம்ப பிரியம் வந்து இருக்கும் அவங்களுக்கு. உணவின் ரொம்ப பிரியம் இருக்கும். அடுத்து மந்திரம் என்ன சொல்லணும் அப்படின்னா ஓம் மித்ராய நம அப்படிங்கிற மந்திரத்தை வந்து இவங்க சொல்லிட்டு வரணும். அது சொன்னால் நல்லாயிருக்கும். அடுத்து சாதகமற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மூல நட்சத்திரம், உத்திராடம், அவிட்டம், மிருகஷீடம், மிதுன ராசி, திருவாதிரை, புனர்பூசம், மிதுன ராசி இதெல்லாம் வந்து இருக்குது. இந்த வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாளில் முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்கணும். மற்றும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுடன் கூட்டுறவை தவிர்க்க வேண்டும். அதாவது உறவு வச்சுருந்தாங்க, கூட்டுறவை ஏதாவது பேசிகிட்டு இருந்தாங்கன்னா கூட அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த உடல்நல பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பின்வரும் உடல்நல பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகிறாங்க. என்ன அப்படின்னா குறைஞ்ச ரத்த அளவு வந்து இருக்கும், ர ரத்தம் கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் மாதவிடாய் மற்ற ரத்தம் கம்மியானவே என்ன ஆகும், மாட மாதவிடாய் பிரச்சனை வந்து அவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வலி இருக்கும். அடுத்து சளி இருமல் வந்து இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்கும். அடுத்து மூலவியாதி, இடுப்பெலும்பு முறிவு, தொண்டை மற்றும் கழுத்து வலி, மூக்கு ஒழுகல் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வரும். அடுத்து பொருத்தமான தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பிறந்தவங்களுக்கு சுரங்க தொழில் வந்து நல்லாயிருக்கும். பெட்ரோலியம், இந்த பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குறது இந்த மாதிரி இருக்கிறது அவங்களுக்கு வேலை பார்ப்பாங்க. அடுத்து மருந்துகள் விற்கிறது, மருத்துவர், குற்றவியல் நிபுணர், இசைக்கருவி, தோல் மற்றும் எலும்பு சார்ந்த தொழில், கம்பளி தொழில், பல் மருத்துவர், வடிகால் தொடர்பான தொழில், ஆசிரியர் தொழில், பேராசிரியர், சமையல் எண்ணெய் பாதுகாப்பாளர், நீதிபதி, சிறை அதிகாரி, நடிகர், மறைபொருள் நிலை, இது எல்லா தொழிலும் அவங்களுக்கு வந்து சிறந்து விளங்குவாங்க. துப்புரவு தொழிலில் ஸ்பெஷலாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து வைரம் அணியலாமா அப்படின்னா கூடாது. அதே மாதிரி அதிர்ஷ்ட கல் இவங்களுக்கு வந்து நீலக்கல், ஏன்னா சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறதால நீலக்கல். அடுத்து சாதகமான நிறங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கருப்பு, அடர் நீலம், சிவப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான நிறம். அடுத்த நட்சத்திர பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தொடக்க எழுத்து வந்து பார்த்திங்கன்னா முதல் சரணம் நா வந்து நா, இரண்டாவது சரணம் நீ, மூன்றாவது சரணம் நூ, நான்காவது சரணம் நே. இந்த எழுத்துலலாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெயர் சூட்டும் விழா போது பாரம்பரியமாக அந்த நட்சத்திரத்துக்கு பயன்படுத்தலாம். அடுத்து சில சமூகங்களில் வந்து பெயர் சூட்டும் விழாவின் போது தாத்தா பாட்டியோட பெயர் வந்து வைக்கப்படுது. அந்த முறையை பின்பற்றுவதில் எந்த தங்கம் தவறும் இல்லை, தீங்கும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எளிமையாக வாழ விரும்புவாங்க. அவங்க கற்பனையுடையவர்களாகவும் கணவரிடம் அன்பாகவும் இருப்பாங்க. ஆண்கள் தங்கள் சுயநலம் மற்றும் பிடிவாத குணத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு கிடுக்கிப்பிடி வச்சுட்டு தான் இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன், செவ்வாய், அங்கஹாரன், கேது ஆகிய காலங்கள் சாதகமற்றவை. இந்த நாள்லாம் கா சாதகமற்றது. அதனால பின்வரும் பரிகாரம்லாம் செய்யணும். மித்ரயுஞ்சாய ஹோமம் செய்யலாம், சனி சாந்தி ஹோமம் செய்யலாம், செவ்வாய் அங்கஹாரன் சாந்தி ஹோமம் செய்யலாம். இந்த சிவ மந்திரத்தை தினமும் வந்து கேட்கணும். அடுத்து ச சிவ மந்திரத்தை கேட்கலாம். இந்த சனி மந்திரத்தை தினமும் கேளுங்கள். சனிக்கிழமையில விரதம் வந்து அனுசரிக்கலாம். அடுத்து அனுச நட்சத்திரம், இறைவன் வந்து மித்ரன், சூரியன் ஒரு வடிவம் தான் மித்ரன். அடுத்து ஆளும் கிரகம் வந்து சனி, விலங்குல வந்து மானு, மரம் வந்து வ வகுளம் வகுள மரம், பறவை வந்து பார்த்திங்கன்னா காகம், பூதம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி, கணம் வந்து தேவகணம் தான் அவங்க, யோனி வந்து மானு பெண்ணு, அடுத்து நாடி வந்து மத்தியம், சின்னம் வந்து இவங்களோட சின்னம் வந்து தாமரை. நன்றி, வணக்கம்.